இந்த 2000 காலகட்டத்தில் பக்கா கமர்ஷியல் டைரக்டர்ஸ் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் வந்தாங்க. அதில் நிறைய பேர் இருந்தாலும் கூட ரசிகர்கள் ரொம்ப ரொம்ப தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினது வந்து ரெண்டு டைரக்டரில் சொல்லலாம். ஒருத்தர் வந்து நம்ம தரணி அவர்கள். அவருடைய தில், தூள், கில்லி இந்த மூன்று படங்கள் அதிரி புதிரி ஹிட்டு, வேற லெவல் பிளாக் பஸ்டர்ஸ். இந்த தூளையும் கில்லியையும் இப்போ வரைக்கும் எந்த ஒரு இயக்குனராலும் ஒரு கமர்ஷியல் பேக்கேஜாக வந்து முறியடிக்க முடியல அப்படிங்கிறதா உண்மை. படங்கள் ரிலீஸ் ஆகி 20-22 வருடங்கள் ஆகுது. ஆனாலும் கூட டிவியில் போட்டால் ஆணி அடித்த மாதிரி ஆடியன்ஸ் அப்படியே உட்காந்துருவாங்க. டிஆர்பி ரேட்டும் எகிரும். கிட்டத்தட்ட தரணி மாதிரியே தான் இன்னொரு இயக்குனரும் நம்ம ஹரி அவர்களை சொல்லலாம். அவர் இயக்கிய படங்கள் அப்படிதான், தமிழாகட்டும் சாமியாகட்டும் ஆறு வேல் சிங்கம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். அத்தனை அதிரி புதிரி கமர்ஷியல் ஹிட்ஸு. இப்போ இந்த ரெண்டு பேர் இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இன்னொரு டைரக்டரும் கிட்டத்தட்ட இவங்க ஸ்டைல்லையே, ஆனால் கொஞ்சம் வந்து கிரிஞ்சு, அப்புறம் வந்து கொஞ்சம் அப்போ கலாய்ப்பாங்க, அதை தான் நம்ம சொல்கிறோம், கொஞ்சம் மொக்க காமெடி, இந்த மாஸ் இதெல்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ணி அதையே வந்து ஒரு டைப்பாக வந்து ஹிட் கொடுத்தாரு. அவர் தான் நம்ம perarasu அவர்கள். ஸோ தரணி மாதிரியும் இல்லாமல் ஹரி மாதிரி இல்லாமல் தனக்குன்னு ஒரு ஸ்டைலில் வந்து perarasu பக்கா கமர்ஷியல் ஹிட்டை கொடுத்தாரு. குறிப்பாக vijayக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி படங்கள், குறிப்பாக சொல்லணும்னா கில்லிக்கு அப்புறம் வந்து vijay அவர்கள் சூப்பர் ஸ்டார் நாற்காலிக்கு வராரு அப்படிங்கிறதுக்கான மிகப்பெரிய அடித்தளம் கில்லியா இருந்தாலும் அதோட ஃபாலோவா வந்து பார்த்தீங்கன்னா திருப்பாச்சியும் சிவகாசியும் இருந்துச்சு. மறுக்கவே முடியாத வெற்றி படங்கள். ஸோ அந்த வெற்றி படங்களை கொடுத்தவர் தான் perarasu. இப்போ அந்த படம் ஒரு பிரபலமான வட இந்திய மாஸ் ஹீரோக்கு இப்போ வரைக்கும் பிடிச்ச படம், ஃபேவரட் லிஸ்டில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம நடிகரும் இயக்குனருமான டான்ஸ் மாஸ்டர் பிரபுதேவாவே ஒரு மேடையில் சொல்லியிருக்காரு. அதாவது அவர் பாலிவுட்ல சல்மான் கானை வச்சு பல படங்களை கொடுத்துருக்காரு. இத்தனைக்கும் vijayயோட போக்கிரி அவர் தான் ரீமேக் பண்ணாரு, மிகப்பெரிய ஹிட்டு. இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, vijay நடித்த இரண்டு படங்கள் சல்மான் கானுக்கு ரொம்ப பிடிக்கும், திருப்பாச்சி மற்றும் சிவகாசி அப்படின்னு perarasu வந்து புகழ்ந்து தள்ளினாராம் சல்மான் கான். இப்படி ஒரு கமர்ஷியல் படத்தை பார்த்ததே இல்லை, நாம வந்து திருப்பாச்சியையும் சிவகாசியும் எப்படியாவது ரீமேக் பண்ணணும் பிரபு அப்படின்னு பிரபுதேவா கிட்ட அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாராம். இந்த விஷயத்தை தான் பிரபுதேவா நம்ம perarasu நேரடியாகவே மேடையில் சொல்லியிருக்காரு. ஸோ பொறுத்தது பார்ப்போம், சல்மான் கான் இப்போ திருப்பாச்சியோ சிவகாசியோ ரீமேக் பண்ணி நடிப்பாரா? இப்போ நடித்தா அது எடுபடுமா? தமிழ்லேயே அந்த மாதிரியான படங்கள் இப்போ எடுபடுமா இல்லையா அப்படிங்கிறது டவுட்டு. பட் சல்மான் கான் ஹிந்தியில் பண்ணலான்னு சொல்லிக்காரு. இது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.